எல்லாத்துக்கும் வணக்கம். நான் தான் குட்டி சொன்னேன். எல்லாரும் சாமி கும்பிட்டாங்க. இப்போ உடல் நோய், நான் சின்ன பிள்ளைலேருந்து உடல் நோய் சரியில்லை. எங்கள் அப்பா அம்மானா அழுகுனாங்க, ஆஸ்பத்திரியில என் மக பொழைக்குமா பொழைக்காதான்னு. அதுலேருந்து பொழைச்சிட்டேன். ஆனால் எல்லாரும் துணீர் பூசி விட்டாங்க, இந்த பிள்ளை நல்லா இருக்கணும்னு.
ஹாய் வர்ஸ், பார்த்தீங்கன்னா அக்காவுக்கு என்ன பிரச்சனை என்ன பிரச்சனை நிறையா பேர் கேட்டுக்கிறீங்க. அக்காவுக்கு வந்து பிறந்ததுலேருந்து ஃபிக்ஸ் நோய் இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர் சொல்லிட்டாங்க, பிறந்ததுலேருந்து அக்காவுக்கு ஃபிக்ஸ் நோய் இருக்குது, அதை சரி பண்ண முடியாது, மாத்திரையில தான் கொஞ்சம் கொஞ்சமாக இது பண்ண முடியும்னு சொல்லியிருக்காங்க. அக்கா டெய்லி மாத்திரை போட்டுக்கிட்டு தான் வருது. பார்த்தீங்கன்னா 26ஆம் தேதி நைட்டு பார்த்தீங்கன்னா அக்காவுக்கு வந்து ஃபிக்ஸ் வந்திருக்கு. எப்பயும் கொஞ்சம் கை கால் நீட்டும் டக்குன்னு எந்திரிச்சு இது பண்ணிடுவாங்க. ஆனால் அக்காவுக்கு இந்த தடவை கண்ணிலே வந்துருச்சு. ரொம்ப ஹெவியாக வந்தோன்னே யாருக்கும் தெரியலை. சரி பிள்ளை தூங்குதுன்னு நினச்சி காலையில் பார்த்தா தெரியுது அக்காவுக்கு வந்து ஃபிக்ஸ்லேயே கிடந்திருக்கு. அப்புறம் ஆஸ்பத்திரியில் சேர்த்தோன்னே ஒரு அது என்ன சொல்ற ஒரு சாக்கு மாதிரி இருந்துச்சு. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா அக்காவுக்கு சுகர் டெஸ்ட் எடுத்தாங்க ஒரு ஆஸ்பத்திரியில். அங்கே பார்த்தீங்கன்னா மிஷினை எரர் எரர்னு காட்ட ஆரம்பிச்சிருச்சு. திரும்ப இன்னொரு ஆஸ்பத்திரியில் சுகர் டெஸ்ட் பண்ணும்போது அக்காவுக்கு 691. என் வாழ்க்கையில இந்த அளவுக்கு சுகரை பார்த்ததே கிடையாது, அந்த அளவுக்கு இருந்துச்சு. திரும்ப வேறு ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போய் பார்க்கையில திரும்ப 40 வருது.
ஆக மரணத்தை தொட்டுட்டு தானே வந்துச்சு, அதுதானே உண்மை. நான் கண்ணார பார்த்தனே, யாருமே இது நம்பவே முடியலை. இங்கே வந்தவங்க பூராமே ஒவ்வொரு மூஞ்சியும் பார்க்குறேன், யாருண்டாலும் ஒருத்தர் நம்மளுக்கு ஆறுதல் சொல்ல மாட்டாங்களே. அவ்வளோ பேரும் கம்மு கம்முன்னு இருக்கவே எனக்கு அப்போவே சாக்கடிச்சிருச்சே, ஆத்தாடி நம்ம புள்ள போயிருச்சே, நம்ம புள்ள பொழைக்காது விளக்கின்றே நான் நினச்சேன். என்னமோ இந்த கோடான கோடி தெய்வங்கள் தான் என் பிள்ளைய காப்பாற்றுனுச்சு. அத்தனவரோட பிரார்த்தனையும் தெய்வங்களும் அதுக்கு மேலே ராம்நாடு திட்டி சேனல்காரவங்க தான் எங்களுக்கு கொடுத்தது. இதுதான் எனக்கு தெரிஞ்ச நன்றி.
இங்கேருந்து கூட ராம்நாட்டில் ஒரு 2 ஆஸ்பத்திரி பார்த்தோம், பார்க்க முடியாதுட்டாங்க. பார்த்தீங்கன்னா 2 நாள் அக்கா வந்து அன்கான்சியஸனாக தான் இருந்துச்சு. திரும்ப இங்கேருந்து நம்ம மதுரைக்கு மாற்றி விட்டாங்க. மதுரை வேலம்மாள் போனோம். அங்கேயும் பார்த்தீங்கன்னா 2 நாள் அன்கான்சியஸ் தான் இருந்து ரொம்ப தீவிர சிகிச்சை அக்கா கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க.
வேலம்மாள் ஆஸ்பத்திரிக்கு போவோமே நாங்கள் எல்லாரும் ரொம்ப பயத்தோடு போனோம். இங்கே உள்ளே போவோமே டாக்டரு பார்ப்போம் பார்க்கலாம் அப்படின்ற வந்து ஒரு புடிமானம் இல்லாமல் தான் சொன்னாங்க. அப்போ கூட எங்களுக்கு நம்பிக்கை இல்லை. ஆனால் ஐசியூவில் தான் வைக்கிறாப்புல இருக்கும், நீங்கள் உள்ளே போக முடியாது வர முடியாது, 3 நாளைக்கு நாங்கள் சிகிச்சையை கொடுக்குறோம், அது ஒரு நம்பிக்கை இல்லாமல் தான் அவங்க சொன்னாங்க. அப்போ எங்களுக்கு பயம்தான் கொடுத்துச்சு. அப்போ போது அந்த ஆண்டவனத்தே வேண்டுனேன், நாங்கள் என்ன செய்யறது.
அக்கா வந்து பார்த்தீங்கன்னா 3 நாள் ஐசியூவில் தான் இருந்துச்சு. ரொம்ப ஹெவியாக ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க அக்காவுக்கு.
4 நாள் வரைக்கும் கண்ணே திறக்கலை. ஆனால் அந்த செல்வி லலிதான்னு கூப்பிடல என் உயிர் போயிட்டு தான் வரும் ஒவ்வொரு நேரமும். நம்ம பிள்ளைக்கு என்ன சொல்லிடுவாங்களோ ஏது சொல்லிடுவாங்களோன்னு போய் பார்த்துட்டு வந்தோம்னு சொன்னால் கண்ணு திறக்காமல் அந்த ட்ரீட்மெண்ட் நடந்துக்கிட்டு இருக்கும். ஆனால் எட்டி தனியாக தான் நின்று பார்ப்போம். ஒரு 5 நிமிஷம் பார்க்க சொல்லுவாங்க, பிள்ளைய போய் பாருங்க அப்படின்னு. பார்த்துட்டு வெளியில் வரையில டாக்டர் வந்து ஒரு 1/4 மணி நேரம் சென்று டாக்டர் கூப்பிட்டு சொல்லுவார், நம்ம பிள்ளைக்கு என்னமோ ஏதுதோன்னு. அப்போ வந்து அந்த சாரு சொல்கிறாங்க வெளியில் நின்று, உங்கள் பிள்ளைக்கு கை கால்லாம் வந்து இந்த குளுக்கோஸ் இதுக போட்டு போட முடியலை, கிடைக்கல நரம்புக. கழுத்துல தான் போடணும்னு சொல்கிறாங்க. அப்போ கூட நான் அழுகிறேன், நம்ம பிள்ளைக்கு கழுத்தில் என்னமோ இது பண்ணுறாங்களோ என்னமோன்னு. அதோட வேற வழி இல்லை, அவங்க சொல்கிறதே நம்ம கேட்கணும்னு சொல்லிட்டு போட்டாங்க. சார் விஜயகுமார் சாருன்னு சொல்ற இருக்காரு, அவர் தான் வந்து கூப்பிட்டு கொஞ்சம் ஆறுதலாக பார்க்கலாமா, எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் பார்க்குறோம், ஆனால் 2-3 நாள் ஆகும், கண்ணு முத திறக்கட்டும்னு சொன்னார். முத அன்னைக்கு பார்க்குறேன், கண்ணே திறக்கலை. சத்த போய் பார்த்துட்டு வந்தேன். மறுநாள் மறுபொழுது எப்போ விடியும்னு தூக்கமே இல்லாமல் கண்ணை முழிச்சே வச்சுக்கிட்டு இருந்தேன். நம்ம பிள்ளைக்கு எப்போ விடியும், நல்ல செய்தி சொல்லிட மாட்டாங்களா அப்படின்ட்டு. மறுநாள் வந்து புது வருஷத்தை அன்னைக்குன்ட்டு திங்கக்கிழமை போகிறேன். போய் அந்த காலையில் 7 மணிக்கெல்லாம் கூப்பிடுறாங்க. 4 மணிலேருந்து உக்காந்துக்கிட்டே இருக்கான், என்னைக்குடா விடியுதுன்னு நம்ம பிள்ளைய கூப்பிட மாட்டாங்கன்னு. அப்பவும் போகிறேன், பிள்ளை கண்ணு திறக்கலை. அப்போ அந்த சார் விஜயகுமார் சார் தான் ஒரு 1/4 மணி நேரம் சென்று டாக்டர்களாம் ஒரு பேஷண்ட்டோட தாயோ தகப்பனையோ பார்த்து பேசுவாங்களாம். அப்போ போது இந்த விஜயகுமார் சார் பேசுகிறாரு, இன்னைக்கு நேற்றுக்கு இன்னைக்கு கொஞ்சம் உங்க கொஞ்சம் இதாக இருக்குது அப்படின்னு சொன்னார். அந்த ஒரு வார்த்தை நம்ம பிள்ளைய பார்க்கல நம்மளுக்கு தெரியலை, ஆனால் அந்த சார் சொன்ன, அந்த விஜயகுமார் சார் சொன்ன வார்த்தை கொஞ்சம் மனசுக்கு ஆறுதலாக இருந்துச்சு. அங்கேருந்து வந்ததுக்கு இங்கேக்கு நம்மளுக்கு ஒரு பிள்ளைக்கு இப்படி சொல்கிறாங்களேன்ட்டு. மறுநாள் 3வது நாள் செவ்வாய்க்கிழமை போகிறோம். செவ்வாய்க்கிழமை போகையில் அந்த வாயில உள்ளதெல்லாம் எடுத்துட்டாங்க. எடுத்து புள்ள கண்ணு அந்த கூட்டுறவங்க, அதில் உள்ள கூட்டுறவங்ககிட்டலாம் நான் கேட்குறேன், போகிறவங்ககிட்ட லூஸ் மாட்டா, என் பிள்ளைய உள்ளே போய் பார்த்தீங்களா எப்படி இருக்குது கூட்டுறவங்க. அவங்க தான் சொல்கிறாங்க, உங்கள் பிள்ளை முழிச்சிருக்கு, முழிக்குது அப்புறம் தூங்குது, முழிக்குது தூங்குதுன்றாங்க. அது ஒரு ஆறுதலாக இருந்துச்சு. பரவாயில்லையே நம்ம பிள்ளைய சும்மா கொண்டு வந்தோம், இப்போ முழிச்சிருக்கிறேன், அப்போ நம்ம பிள்ளையும் நல்லா வந்துரும்னு கொஞ்சம் இதாக இருந்து கிடைக்கல. அந்த சார் கூப்பிட்டு சொல்கிறாரு, அம்மா எல்லா சிகிச்சையும் எடுத்தாச்சு, இந்த மூளையில் வந்து கொஞ்சம் நரம்பு இதுதான் கொஞ்சம் இதாக இருக்குது, அது நாளைக்கு நல்லா தீவிரமாக ஒரு டாக்டர் வந்து பார்ப்பாரு. ஆனால் டாக்டர் வந்து இவ்வளோ பேர் இருந்து பார்ப்பாங்கன்னு எனக்கு தெரியலை. அவ்வளோ பேர் நல்லா ஒவ்வொரு டாக்டரும் கங்கு கங்கா இந்த பிள்ளைக்கு பார்த்தவங்க. மறுநாள் வந்து புதன்கிழமை என் மகன் நல்லபடியாக இது பண்ணி நான் போகையில் அம்மான்றுச்சு. அன்னைக்குதான் எனக்கு முழு மனசாகி அன்னைக்குதான் நாங்கள் சாப்பிடவே செஞ்சோம். அது வரைக்கும் இது குடிக்கிறது ஊரா என்னமோ கட்டையில் அடிச்சாப்புல எங்களுக்கு தொண்டைக்குழியை விட்டு இறங்கவே இல்லை. ஆடியன்ஸில் இதுதான் உண்மை சம்பவம். நான் வந்து வேலம்மாள் ஆஸ்பத்திரிக்கு தான் முதல் நன்றி சொல்வேன். அதுல இந்த விஜயகுமார் சார் வந்து என் பிள்ளைய காப்பாற்றி கொடுத்துருக்காரு, அவருக்கு ரொம்ப நன்றி. இதை என்னைக்குமே நாங்கள் மறக்க மாட்டோம்.
பார்த்தீங்கன்னா அக்கா வந்து எப்பயும் போல நார்மல் ஆயிடுச்சு. லைட்டாக தொண்டை மட்டும் கொஞ்சம் கரகரன்னு இருக்கு.
ஊரு இப்பவே ஊரை கிளம்பிருச்சு.
அதுக்கு பிரச்சனை கிடையாது. நம்ம கோயம்பேட்டில் சாத்துக்குடி அக்கா கரைச்சி கரைச்சி வாயில ஊத்துனா எல்லாம் சரியா போயிடும். என்னக்கா ஒரே ஒரு வடிவேல் டைலாக் சொல்லு.
நான் சொன்னேன் அந்த அதை சொல்லு. ஆமா, அந்த ஆட்டோ
ஆ
ஆமா, அந்த ஆட்டோவுக்கு தீ வச்சிருந்தேனே, எங்க ஆட்டோ கட்சி செய்வேன். அதை தான் நான் எடுத்து கட்டிட்டேன்.
உங்க குட்டி சொர்ணா வந்து இப்போதைக்கு ஆடியன்ஸுகளை நீங்க முத பார்த்த மெமரி மட்டும் பேச வராது. பேசவெல்லாம் ஆசையா இருக்குது. ஆனா அந்த டீப்புனால உள்ளக்க வலிக்குதா என்னமோ அது தெரியல. இன்னி ஒரு 4-5 நாள் ஆயிட்டா அக்கா யதார்த்தமாவே வந்துருவாங்க. உங்க குட்டி சொர்ணாக்கா.
கசாப்பு கசாப்பு.
பார்த்தீங்கன்னா வேலம்மாளில் வந்து 304வது ரூமில் இருந்தோம். பார்த்தீங்கன்னா அக்காவுக்கு வந்து ஃபேன்ஸு நர்ஸு எல்லாமே பார்த்தீங்கன்னா எப்படி அக்காவை சுற்றி கூட்டமே எனி டைமும் கூட்டம். அங்கேருந்து வரா இங்கேருந்து வரா. பார்த்தீங்கன்னா வேலம்மாள் பெரிய ஆஸ்பத்திரி, எல்லா ஸ்டாஃப் அங்கே.
நான் இப்படிலாம் பார்க்கலப்பா, எகனைக்கு நரசுங்க எப்படி பார்ப்பாங்கன்னு பிள்ளைகளை எல்லாத்தையுமே அப்படி சிவியரோட பார்த்துச்சுக்க. டக்கு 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 டக்குன்னு நிக்காம அம்புட்டு பேரும் நல்லா பார்த்தாங்க அந்த வேளாண்மை ஆஸ்பத்திரியில.
பார்த்தீங்கன்னா அக்காவுக்கு வந்து ஒரு பிரச்சனையும் இல்லை. இப்போ வந்து அக்கா நார்மல் ஆயிடுச்சு. இந்த தொண்டையில் கொஞ்சம் ஓஸ் போனது தான் கொஞ்சம் கரகரன்னு குரல். அதுவும் பார்த்தீங்கன்னா அக்காவுக்கு வந்து அந்த சாத்துக்குடி ஜூஸ் கீஸு கொடுத்து தேத்தி ஓரளவு குரல் எல்லாம் வச்சு திரும்ப நம்ம வீடியோவில் இறக்கிடலாம். ஏன்னா
அக்கா சாமி கும்பிட்டதுக்கு ரொம்ப நன்றி. இப்போ நான் ரொம்ப நல்லா இருக்கேன்.
பார்த்தீங்கன்னா அக்கா கொஞ்சம் வெயிட்லாம் லாஸ் ஆயிடுச்சு, வேற ஒன்றும் கிடையாது. அக்கா வந்து நார்மல் ஆயிடுச்சு. என்னக்கா நார்மலாக தானே இருக்க?
நார்மல் தான்.
அக்காவுக்கு இப்போ ஒரு பிரச்சனையும் கிடையாது.
தொண்டை வலி மட்டும்தான்.
தொண்டை வலி. இந்த வாயில ஏன் இதை கடிச்ச வடிவேல் மட்டும் தெர்மாமீட்டரையா கடிச்சு திங்கிறியா?
தெர்மாமீட்டர்.
அப்படியே கடிச்சிருச்சு.
சொல்லு சொல்லு
ஏண்டி பிள்ளை ரெண்டும் அங்கே. சொல்லு சொல்லு சரி சரி சரி.
சொல்லு சொல்லு சும்மா சொல்லு.
அம்மாடி பிள்ளைங்க.
ஏறிடுவோம். நீங்க ஆட்டோ வச்சிருந்தீங்கன்னு.
இப்ப அப்பையிலேருந்து இப்படிதான் இருந்துச்சா? மெதுவா சொல்லு, மெதுவா சொல்லு.
என்ன பொறுமை கொஞ்சம் ஜாம் ஆகுதுல.
நான் அந்த கோயிலை கட்டியை அடிச்சிட்டேன்னு வச்சுக்க சரியா வந்துடும். அந்த ஆளுதான் எனக்கு ரொம்ப பிரச்சனை. கோயிலை கட்ட தெரிஞ்சாலும் பரவாயில்ல, நொப்பனுக்கு அடி இருக்கிறது கன்ஃபார்ம். பாப்போம். அழகுத்தான் என் அழகுத்தான் என் அழகு என்ன சொடக்கே கண்ணா. ஐயா என்ன உனக்கு சொடக்கு வரல?
வீட்டுக்கு கிளம்பலாமா? அக்கா ஆ போ அக்கா வீட்டு. பார்த்தீங்கன்னா ஒரு வழி அக்கா வண்டியில ஏற்றி நம்ம ஊருக்கு கிளம்பியாச்சு. எனக்கா ஒரு ஹாய் காட்டு எல்லாத்துக்கும்.
ஹாய்.